ஹீரோக்களை பார்த்து வரைய பாருங்கப்பா. லேசா தப்பா வரைஞ்சிடுறீங்க. ஒருவேளை அவரா இருக்குமோ இவரா இருக்குமோ நினைச்சு தேட்டருக்கு ஜனங்கள் வர்றதே இல்ல. அதனால படம் பார்த்து வரைய பாருங்க. ஏன்னா கூடிய சீக்கிரம் நம்ம ஹீரோவையும் வரைய வேண்டியிருக்கும். அதனால சொல்ல வந்தேன்.
சரிங்க.
அப்பா பக்கத்துல வந்துட்டாங்க, எங்க ஒளிருன்னு தெரியலையே. ஐயோ,
ஓய், என்ன கேட்ட துப்புற? என்னன்னு பாத்துருவோம்.
இந்த மாதிரி வேணா, பொம்பளை மாதிரி நடந்துக்க.
அட கைய மாட்டிக்கிச்சு. என்னடி அப்பா வந்ததுக்கு ஒரு ஹாஃப் கிடைச்சது. இந்தா ஊறுகா வாங்கிட்டு வரலையா மச்சான்?
ஆமா, கடை வச்சு நடத்துறேன். முகரை பாரு, மூதேவி.
பாய், வரேன்.
அடி பாவீங்களா, ஒரு ஆம்பளை தெருவுக்குள்ள தனியா நடக்க முடியுதா? உருப்படுவீங்களா நீங்க?
இது என்ன புது பழக்கம்?
அது நம்ம பார்ட்னர் கூட சேர்ந்து சேர்ந்து அதே மாதிரி ஆகி போச்சு.
காலு கீழே வச்சுட்டு உட்காருங்க.
கண்ணே, நம்ம ஹிஸ்டரிய பாத்தியா? பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் வர துடித்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன்.
சும்மா பாட்டு பாடிட்டே இருந்தா எப்படி?
வேற என்ன?
பக்கத்துல உட்கார்ந்தாமா கன்னத்துல பச்சக்குன்னு ஒரு முத்தா குத்தமான்னு இல்லாம.
ஒட்டாமா? அதை விட எனக்கு வேற வேற என்ன கத்திரிக்கோள் சத்தம் கேக்குது?
பார்க்கல செடி வெட்டுற சத்தம், வேற ஒண்ணும் இல்ல. நீ முத்தா குடு.
ஓ, அதான் அதான பார்த்தேன். மறுபடியும் அதே சத்தம். வேற வேலையே இல்லையா? கத்திரிக்கு முத்தத்துக்கு ஒத்து வராது. இப்படி செஞ்சா என்ன?
எப்படி செஞ்ச அண்ணா?
நீ வேணா என் மடியில படுத்துக்க. என்ன அடி ஏன் பாருங்க, உனக்கு என்ன?
சார் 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 பாட போறீங்களா? பாடுறம்பிங்க, ஆடுறம்பிங்க, ஓடுறம்பிங்க. புதுசு புதுசா செடியெல்லாம் நெட்டு வச்சிருக்கேன், மிதிச்சு நாசம் பண்ணிடாதீங்க சார். நீங்க பாடுன்னு ஆசைப்பட்டா ரொம்ப நாள் ஒரு செடி வளராமே இருக்கு, அங்க போய் பாடுங்க. சங்கீதம் பாடுனா செடி வளரும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. போங்க சார் போங்க, அங்க போய் பாடுங்க.
ஓ, மூஞ்சி முகரையும் பாரு. காதல வளர்க்கறதுக்கு நாய் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன், செடியை வளர்க்கலாம். போயா கண்ணே.
அதான்
இப்படி குறுக்க வந்துட்டானே, எங்க போறது?
கமாங்கரைக்கு போலாம்.
கம்மாய்க்கு காதலிக்க போவாங்க, கக்கசுக்குள்ள போவாங்க.
கொஞ்சம் போ, என்ன தூக்கிட்டு போ.
வா, வேற எங்கேயாவது போவோம். எனக்கு ரெண்டுல ஒண்ணு பத்து தெரிஞ்சாகணும். நீ நடிக்க வந்தியா காதலிக்க வந்தியா? முதல்ல நடியா, அதுக்கப்புறம் காதல் அதுக்குள்ள வந்தே தீரும். ஒண்ணு நம்பி எண்பது கம்பெனிக்கு ஆல்பம் கொடுத்திருக்கேன். உனக்கு நடிப்பு வரணும்னா இப்பயே சொல்லியா? நான் அந்த குரங்க வச்சுக்கிட்டு கரணம் போடுற ராமையா, கரணம் ராமையா, காவடி தூக்கு ராமையான்னு வித்த கடையாச்சும் பொழைச்சுக்கிறேன். அப்படி ஒண்ணு நீ கொடுக்குற மேனேஜர் புத்தியா எனக்கு தேவையில்லை.
மேனேஜர் நீ
ஏன்
ஒண்ணு இல்லப்பா.
உனக்கு காதல் வேணும்னா வெளியூர் வெளிநாட்டுல போய் காதலியா? அதை விட்டுவிட்டு அடுத்த வீட்டு பொண்ணு, அதுவும் கணேச கட்ட போற பொண்ணு போய் பிக்கப் பண்ணா விடுவாங்களா அவங்க? புழைக்க அந்த இடத்துல தேவையாது. அன்னைக்கே உன்னை கொத்து போட்ட மாதிரி கொத்தி விட்டுருக்காங்க, அதையும் மறந்துட்ட. உன்னை எப்படித்தான் திருத்துன்னு எனக்கு இன்னும் தெரியலையே. நான் சொல்றது கேள்றான். இந்த காதல் இதெல்லாம் விட்டுவிட்டு முதல்ல வந்த வேலையை பாரு.
ம், நாளையிலிருந்து நான் வந்த வேலையை கவனிக்கிறேன்.
அம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
சாயந்தரம் சீக்கிரமா வந்துருவா.
சரி சரி சரி.
யாரும் வெளியே போக கூடாது. கான்ஸ்டபிள்ஸ், அந்த பெட்ரூம்ல போய் பாருங்க.
என்னம்மா?
பீரோ செக் பண்ணுங்க.
ஏங்க என்ன இதெல்லாம்? உங்களுக்கு என்ன வேணும்?
போதை பொருள், கஞ்சா பொட்டலம், பாக்கெட் சாராயம், இதெல்லாம் எங்க வச்சிருக்கான் உன் தம்பி? ஆ,
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
எனக்கு தெரியும். இப்ப எங்க போயிருக்கான்?
சார் பாத்துட்டு சார், எதுவும் கிடைக்கல. பாத்துட்டேன் சார், ஒன்னும் கிடைக்கல.
சரி சரி, உங்களை ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சா எல்லாம்
ஐயோ, என் பொண்ணை விட்டுடுங்க, என் பொண்ணை விட்டுடுங்க. ஐயோ திவ்யா, ஐயோ என் பொண்ணை விட்டுடுங்க. திவ்யா, ஐயோ திவ்யா, திவ்யா, ஐயோ திவ்யா.
என்ன எங்க கூட்டிட்டு போறீங்க?
அதெல்லாம் போக வேண்டிய இடத்துக்கு தான் போறோம். நீ கையையும் வாயையும் பொத்திக்கிட்டு கம்முன்னு வா.
மிஸ்டர், இந்த கையை தொடர் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. ஒரு இன்ஸ்பெக்டரா மரியாதையா நடந்துக்குங்க.
Sorry, I am very sorry. ஆமா, உங்க தெருவுல நீ பெரிய அழகியாமே,
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
ரொம்ப திமிரு பிடிச்சவளாமே.
உங்க டியூட்டி அது கிடையாது.
கோச்சிக்காதம்மா, நீ யாரையா லவ் பண்றியா?
Mind your own business.
என்னோட பிசினஸ் இதுதான்.
கைய. ஐயோ, கையடா, கையடா. விஜய், நீங்களா? கொஞ்சம் கூட அடையாளமே தெரியலையே.
இந்த விஜய் நல்லாவே நடிப்பான், தெரிஞ்சுக்க.
சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் இப்படியே ஊருக்கு ஓடி போயிடலாம்.
இப்படியே வா, இப்படியே போனா ஊருக்குள்ள உதைச்சு ஓரம் கட்டிடுவாங்க. இந்த மிடி, சுடிதார், மேக்ஸி இதெல்லாம் உதவே உதவாதுமா.
பின்ன அங்க என்ன உடுத்தணும்?
எதுவுமே உடுத்தாமல் இருக்கலாம், சேலையை தவிர. அதுவும் பதினாறு முழ சேலையா இருக்கணும்.